கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களோட அந்த விஷயங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க, 80 பேருக்கு மேலே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி ரொம்பவே வருத்தத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அந்த உயிரிழந்தவர்களோட குடும்பத்தினர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இதை எல்லாருமே யோசித்து செயல்படணும். சாராயம் அருந்துறதே தப்பு தான், அதுலேயும் இந்த கள்ளச்சாராயம்லாம் கூடவே கூடாது. இதுக்கு தான் தலைவர் அப்போவே ஒரு விஷயம் சொன்னாங்க. தலைவர் அப்போது மட்டும் இல்லை, இதை அடிக்கடி ஒவ்வொரு மேடைகள்லையும் தலைவர் சொல்கிற விஷயந்தான். மது ஒருத்தரோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறது பற்றி தலைவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக ஃபேன்ஸ் மீட்டில் தலைவர் ஒரு விஷயம் சொன்னார். நான் அடிபட்டு சொல்கிறேன், இந்த புகைப்பிடித்தல், மது அருந்துதல் இதை விட்டுருங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது கோடி கோடியாக சம்பாதிச்சான், ஆனால் அவன் எல்லாத்தையும் குடிச்சே அழிச்சிட்டான் அப்படின்னு. அது குடிச்சே அழிக்கிறதுனா என்னென்னா, இப்போ குடிக்கிறதுனால நம்ம உடல் மட்டும் பாதிக்காது, நம்ம மைண்டும் பாதிக்கும். நம்ம எடுத்த காரியங்களை சரியாக பண்ண முடியாது, எல்லா காரியமும் தப்பாக போகும், அப்படி நம்ம வாழ்க்கையே அழிஞ்சிரும். அதனால் இந்த மது பழக்கத்தை விட்டுருங்கன்னு தலைவர் சொல்லியிருப்பார். அது எவ்வளோ கரெக்டான வார்த்தைகள் அப்படிங்கிறத இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நிறைய பேர்த்துக்கு உணர்த்துது.
குடி பழக்கம், புகைப்பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு, because நான் அடிபட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த குடி பழக்கத்தில் வந்து சில வாட்டி நினைக்கிறது உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க, கோடி கோடியா பணம் இருந்தது, குடிச்சே எல்லாத்தையும் நாசமாக்கிட்டான்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, அந்த குடி பழக்கத்தால உடம்பு மட்டும் கெட்டு போகாதுங்க, மைண்டும் கெட்டு போகும். நம்மளுடைய யோசனை, நம்முடைய சிந்தனை சக்தியை வேற மாதிரி மாறும். அப்படி மாறும்போது நம்ம எடுக்கிற முடிவுகளெல்லாம் தப்பா போகும். அதனால வாழ்க்கையே அழிஞ்சு போகும்.